السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك هم وقود النار كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآياتنا فأخذهم الله بذنوبهم والله شديد العقاب. حسبي الله. அன்பிற்கினிய இஸ்லாமியர்களே, சூரத் ஆல இம்ரானுடைய 10 மற்றும் 11வது வசனம். இந்த இரண்டு வசனங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் அல்லாஹினுடைய அருட்கொடைகளை பெற்றுக்கொண்டு அந்த அருட்கொடைகளை சரியாக பயன்படுத்தாமல் அந்த அருட்கொடைகளையே சோதனைகளாக மாற்றி மறுமை நாளில் நஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு சில கூட்டத்தார்களை குறித்து பேசுகிறார். யார் அவர்கள்? என்ன பேசுகிறார்? இன்னல்லதீன கஃபரு, நிச்சயமாக எவர்கள் நிராகரித்தார்களோ, லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ, அப்படிப்பட்டவர்களுடைய செல்வங்களும் பொருட்செல்வங்களும் குழந்தை செல்வங்களும் மறுமை நாளில் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு எதையும் பெற்றுத்தராது. அவர்கள் எவ்வளவு செல்வங்களை இந்த உலகத்தில் வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு வாரிசுகளை அவர்கள் இந்த உலகத்தில் வைத்திருந்தாலும் சரி, இந்த இரண்டும் மறுமையில் அவர்களுக்கு இறைவனிடமிருந்து எதையும் பெற்றுத் தரப்போவது இல்லை. உலாயிக அவர்கள், ஹும் அவர்கள்தான் வகூதுன் நார், நரகத்தினுடைய எரிபொருட்களாக இருக்கிறார்கள். கதஅபி ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை போன்று, வல்லதீன மின் கப்லிஹி, அதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களை போன்று, கஸ்ஸபு பி ஆயாத்தினா, அவர்கள் இறைவனுடைய வசனங்களை பொய்ப்பித்தார்கள். ஃபஅகதஹுமுல்லாஹு பிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவங்களை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பிடித்து விட்டான். வல்லாஹு ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனை வழங்குவதில் மிக தீவிரமானவனாக கடுமையானவனாக இருக்கின்றான் என்பதாக இந்த ஆல இம்ரானுடைய 10, 11வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். அன்பின் இஸ்லாமியர்களே, இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருப்பது இன்னல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் என்று ஆரம்பித்திருக்கிறார். என்னதான் இந்த வசனத்தில் நிராகரிப்பாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டி காமித்திருந்தாலும் கூட இது நிராகரிப்பாளர்களையும் குறிக்கும், இது இணை வைப்பாளர்களையும் குறிக்கும், இது முனாஃபிக்கீன்களையும் குறிக்கும். எவர்களெல்லாம் ஈமான் சரியான முறையில் ஈமான் கொள்ளவில்லையோ, ஈமான் கொண்டு விட்டு அதன்படி நடக்கவில்லையோ அவர்கள் அனைவரையுமே இது குறிக்கும் என்பதுதான் இந்த வசனத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அதாவது அரபு மொழியிலே ஒரு பழக்கம் இருக்கும், என்னவென்றால் புல்லை சொல்லி ஜுசுவை நாடுவது, ஜுசுவை சொல்லி புல்லை நாடுவது, ஒரு பகுதியை சொல்லி ஒட்டுமொத்தத்தையும் நாடுவார்கள். அதாவது இறைவன் ஒரு காபிர்கள் என்று ஒரு பகுதியை சொல்லியிருந்தாலும் எவர்களெல்லாம் ஈமான் கொள்ளவில்லையோ அவர்கள் எல்லோரையும் இந்த வசனத்தில் ஒன்று சேர்ப்பார்கள். எப்படி, எந்த அடிப்படையில் என்று கேட்டால் அதற்கு வேறு சில வசனங்களின் அடிப்படையில், வேறு சில ஹதீஸ்களின் அடிப்படையில் இந்த வசனங்களில் காபிர்கள் என்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த வசனத்தில் முனாஃபிக்கீன்களும் அடங்குவார்கள், முஷ்ரிக்கீன்களும் அடங்குவார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி என்பதை அது சம்பந்தப்பட்ட செய்திகளை இன்ஷா அல்லாஹ் பின்னால் நாம் படிப்போம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல வரக்கூடிய முதல் செய்தி, லன் துக்னிய அன்ஹும் அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் மினல்லாஹி ஷைஆ. இறைவனிடமிருந்து அவர்களுடைய பொருட்செல்வங்களும் குழந்தை செல்வங்களும் எந்த விதமான ஒரு விஷயங்களையும் பெற்றுத்தர முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றார். இது சம்பந்தமாக இறைவன் பதிவு செய்திருக்கக்கூடிய மற்ற சில வசனங்களை இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். 40வது அத்தியாயத்தினுடைய 52வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார், அநீதி இழைத்தோருக்கு அவர் நிச்சயமாக சாக்கு போக்கு அந்த நாளில் பயன் தராது. அநீதி இழைத்தவர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய சாக்கு போக்குகள் மறுமையில் அவர்களுக்கு பயன் தராது, அவர்களுக்கு சாபமே கிடைக்கும், அவர்களுக்கு மோசமான இருப்பிடம் உண்டு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து அதாவது 40வது அத்தியாயத்தினுடைய 52வது வசனத்தில் பேசுகின்றார். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அநீதி இழைத்தவர்களை குறித்து பேசும் பொழுது இதே செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அவர்களுக்கு மறுமையில் எந்த விதமான சாக்கு போக்குகளும் அவர்களுக்கு பயன் தராது, இறைவனிடமிருந்து எதையும் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது, நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை உண்டு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். இப்படி இந்த வசனத்தில் காஃபிர்களை குறித்து பேசுகிறானோ அதே போன்று அந்த வசனத்தில் இந்த உலகத்தில் வாழ்ந்து அநீதம் செய்கிறவர்களை குறித்து பேசுகின்றார். அப்போ இப்படி பல வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதே செய்திகளை கொண்டு பல தரப்பு மக்களை குறித்து பேசுகின்றார் என்ற பொழுது இந்த வசனம் அத்தனை மக்களையும் ஒன்று சேர்க்கும் என்பது இப்னு கஸீர் அவருடைய கருத்து. அப்ப அன்பின் இஸ்லாமியர்களே, அதனுடைய தொடர்ச்சியாக 9வது அத்தியாயத்தினுடைய 55வது வசனத்தை இப்னு கஸீர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசியிருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இறைவனை மறுத்து அந்த மறுத்த நிலையிலேயே எவர்களுடைய உயிர் பிரிய வேண்டும் என்று இறைவன் நாடுகின்றான், இறைவனை மறுத்து அந்த மறுத்த நிலையிலேயே அவர்களுடைய உயிர்கள் பிரிய வேண்டும் என்று எவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடுகின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் அதிகமாக சில சமயங்களில் பொருட்செல்வங்களை கொடுக்கத்தான் செய்வார். அந்த பொருட்செல்வங்களை கண்டு நீங்கள் வியப்படைய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறார். அப்போ இந்த வசனத்தை கொண்டு இப்னு கஸீர் அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் செல்வங்கள் என்பது ஒருவருக்கு கொடுக்கப்படுகின்றது என்ற காரணத்தினால் அவர்கள் இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் என்ற அர்த்தம் இல்லை.
செல்வங்கள் என்பது இந்த உலகம் சம்பந்தப்பட்டதுதான், மறுமைக்கும் செல்வத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது பொருட்செல்வமாக இருக்கலாம் அல்லது குழந்தை செல்வமாக இருக்கலாம். இந்த இரண்டிற்கும் மறுமைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபியே, அவர்களுக்கு செல்வம் கொடுக்கப்பட்டிருப்பது உண்மை என்ன செய்து விட வேண்டாம், ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட வேண்டாம். அவர்களுக்கு செல்வம் கொடுத்திருப்பதற்கான காரணம் என்ன? மறுமையில் அவர்களை நாம் குற்றம் பிடிக்க வேண்டும், அதை கொண்டு அவர்களை சோதனைக்கு ஆளாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், செல்வங்களை கொடுத்திருக்கின்றோம் என்பதாக இறைவன் பதிவு செய்கின்றான். அதே போன்று இன்னொரு வசனத்தையும் இப்னு கஸீர் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மூன்றாவது அத்தியாயம், அதாவது இதே ஆல இம்ரானினுடைய 196, 197வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றான். ஏக இறைவனை மறுப்போர் பல ஊர்களில் சொகுசாக சுற்றித் திரிவது. இறைவனை மறுத்துவிட்டு அதிகமான பொருட்செல்வங்களையும் குழந்தை செல்வங்களையும் பெற்றுக்கொண்டு பல ஊர்களில் சொகுசாக சுற்றி திரிவது நபியை உம்மை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் உம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களும் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த அற்ப வசதிகளும் அவர்கள் மறுமை புகலிடம் நரகம் என்பதற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசக்கூடிய செய்திகள். அப்போ அன்பின் இஸ்லாம் அவர்களே, இறைவன் இந்த பொருளாதாரம் சம்பந்தமாக இந்த வசனங்களில் எல்லாம் குறிப்பிடுவது, பொருளாதாரமாக இருக்கட்டும், குழந்தை செல்வமாக இருக்கட்டும், இது அனைத்தும் இறைவனுடைய அருள் தான். எப்பொழுது இறைவனுடைய அருள் தெரியுமா? அதை இறைவனிடமிருந்து நாம் பெற்றவுடன் அது இறைவனுடைய அருள் அல்ல. அதை பெற்று அதை சரியாக பயன்படுத்தி அந்த செல்வத்தை நாம் எப்பொழுது செலவிடுகிறோமோ அப்பொழுதுதான் அது எமக்கு இறைவனுடைய அருள். பொருளாதாரத்தை பெற்றவர்கள் எல்லாம் இறைவனுடைய அருளை பெற்றவர்கள் அல்ல. அப்போ இன்றைய காலகட்டத்தில் பலருடைய எண்ணம் இப்படித்தான், பொருளாதாரம் என்பது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்று அவர்கள் விளங்குகிறார்கள். ஆனால் அப்படியாக நினைக்கக்கூடியவர்கள் அந்த பொருளாதாரத்தை பெற்றவுடன் அவர்கள் வழிகேட்டில் சென்று விடுகிறார்கள். அப்போ அவர்கள் இறைவனுடைய அருளை கொண்டு வழிகேட்டில் சென்று விட்டார்கள் என்ற அர்த்தமா என்று கேட்டால் இல்லை. பொருளாதாரம் என்பது இறைவனுடைய அருள், ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்து. அதே பொருளாதாரத்தை நாம் தவறாக பயன்படுத்துகின்றோம் என்று சொன்னால் அது இறைவனிடமிருந்து நமக்கு வழங்கப்பட்ட சோதனையாக மாறும். அப்ப அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்ல வருகின்றான். இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் பொருளாதாரமாக இருக்கட்டும், குழந்தை செல்வமாக இருக்கட்டும், எவர்களுக்கு அருளப்படுகின்றதோ அது அவர்களுக்கு இந்த உலகத்தில் அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கான ஒரு சோதனையாக வழங்கப்பட்டிருக்கக்கூடியவைகள். அந்த பொருளாதாரத்தை கொண்டு, அந்த குழந்தை செல்வங்களை கொண்டு நேரடியாக அவர்கள் மறுமையில் இறைவனிடமிருந்து எதை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப மறைமுகமாக பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டால் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? இந்த உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் அந்த பொருளாதாரத்தையும் அந்த குழந்தை செல்வத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் அந்த செல்வத்தை கொண்டும் அந்த குழந்தைகளுடைய நற்பெயர்களை கொண்டும் மறுமையில் இறைவனிடத்தில் நாம் சிறந்த கூலியை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த செல்வத்தை வைத்துக் கொண்டு மறுமையில் நேரடியாக போய் என்ன செய்ய முடியாது, நாம் இறைவனிடமிருந்து எவ்விதமான பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் பதிவு செய்கின்றார். உலாயிகஹும் வகூதுன் நார், அவர்கள் தான் நரகத்தினுடைய எரிபொருட்களாக இருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை நிறைவு செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப அன்பின் இஸ்லாமியர்களது அடிப்படையில் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னல்லதீன கஃபரு, நிராகரிப்பாளர்கள் என்று ஆரம்பித்திருந்தாலும் கூட இந்த வசனத்தில் ஈமான் கொண்ட மக்களில் இருக்கக்கூடிய முனாஃபிகீன்களும், இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய, ஈமான் கொண்ட அல்ல, இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய மக்களில் இருக்கக்கூடிய முனாஃபிக்கான மக்களும், அதே போன்று இஸ்லாத்தை ஏற்றிருந்து இணை வைக்கக்கூடிய மக்களும் உள்ளடங்குவார்கள் என்று நாம் சொல்லியிருந்தோம். இந்த அடிப்படையில் தெரியுமா, சூரத்து தஹ்ரீமில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜார், ஏன் தெரியுமா, மறுமையில் நரக நெருப்பினுடைய எரிபொருட்களாக இருப்பது மக்களும் மனிதர்களும் வழிகேட்டில் இருந்த மனிதர்களும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிலைகளுமாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்து தஹ்ரீமிலே பதிவு செய்கிறார். அப்போ இந்த வசனத்தில் நேரடியாகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று ஆரம்பித்து தான் பேசுகின்றார். ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், ஏனென்றால் மனிதர்களில் இருக்கக்கூடியவர்கள் நரகத்தினுடைய எரிபொருட்களாக இருக்கின்றார்கள் என்பதாக அந்த வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பதிவு செய்கின்றார். அதே போன்று பல வசனங்கள் இதற்கு ஆப்டாக ஒத்து வரக்கூடிய வசனங்கள் உண்டு. நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக ஒரு ஹதீஸை பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மதீனாவில் மக்களுக்கு மத்தியிலே எழுந்திருத்து நின்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேள்வி? நான் உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்த இறை செய்தியை சரியான முறையில் எத்தி வைத்து விட்டேனா? இதை 3 முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு எல்லாம் ஒரு சின்ன கவலை ஏற்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலை கொள்கிறார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியார் உம்முல் ஃபதுல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது, இந்த கேள்வியை கேட்ட பொழுது சஹாபாக்கள் எல்லாம் கவலை அடைந்தார்கள். என்ன கேள்வி அது? நான் உங்களுக்கு கொண்டு வந்த இறை செய்தியை சரியான முறையில் கொண்டு வந்து சேர்த்து விட்டேனா? அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலையோடு பதிலளிக்கிறார்கள், ஆம் யா ரசூலுல்லாஹ், வல்லாஹி நீங்கள் கொண்டு வந்த செய்தியை எங்களுக்கு மத்தியிலே சரியாக கொண்டு வந்து சேர்த்து விட்டீர்கள். நீங்கள் அதற்காக பல சூழல்களில் சிரமத்தை அனுபவித்திருக்கிறீர்கள், அதற்காக பல இடங்களில் நீங்கள் ஆர்வம் காட்டியிருக்கிறீர்கள், அதற்காக நீங்கள் கடுமையாக உழைத்திருக்கிறீர்கள். நாங்கள் சரியான முறையில் நடக்காத பொழுதெல்லாம் எங்களுக்கு அறிவுரை நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் ஒரு நாள் வரும், அந்த நாள் ஈமான் தலை தூக்கும், அந்த நாளில் ஈமான் கையோங்கும். அந்த ஈமான் கையோங்கக்கூடிய அந்த நாளில், இறை நம்பிக்கை ஈமான் மேலோங்கக்கூடிய அந்த நாளில் இறை மறுப்பானது, குஃப்ர் ஆனது அது எந்த இடத்திலிருந்து வந்ததோ அந்த இடத்திற்கே சென்றுவிடும். அப்படியான நாள் வரும் பொழுது மக்கள் அதிகமானவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், இஸ்லாத்தை கொண்டிருப்பார்கள். இஸ்லாத்தை ஏற்று அவர்கள் ஆழ்கடல்களிலெல்லாம் அவர்கள் பிரயாணப்படுவார்கள். இன்றுதான் நமக்கு ஆழ்கடல் பிரயாணம் என்பது ஒரு சாதாரண விஷயம். அவர்களை பொறுத்த அளவில் அது ஒரு ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயமாகத்தான் அவர்களுக்கு மத்தியிலே பார்க்கப்பட்டது. ஈமானை கொண்டு இஸ்லாத்தை கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் ஆழ்கடல்கள் எல்லாம் பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வரும் இந்த காலகட்டம். அப்படியான ஒரு காலகட்டம் வரும். அந்த காலகட்டத்தில் மக்கள் ஈமானை ஏற்றிருப்பார்கள், இஸ்லாத்தை ஏற்றிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்கள் குர்ஆனை படிப்பார்கள், மார்க்கத்தை படிப்பார்கள், பிறருக்கும் அவர்கள் மார்க்கத்தை சொல்லுவார்கள். நாங்கள் தான் மார்க்கத்தை படித்தவர்கள் என்ற எண்ணத்தை அவர்கள் கொள்ளுவார்கள். அவர்கள் பிறருக்கும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் அவர்களுடைய மார்க்கத்தில் எந்த விதமான உயிரோட்டமும் இருக்காது. அவர்கள் மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்ற மாட்டார்கள். அவர்கள் குர்ஆனை தாமும் ஓதுவார்கள், பிறருக்கும் ஓத கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய தொண்டை குழியை கூட தாண்டி இறங்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்கள் மீண்டும் கேள்வி கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், யார் அவர்கள் என்று கேள்வி கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், யார் அவர்களா? அவர்கள் உங்களில் இருக்கக்கூடியவர்கள் தான். காஃபிர்கள் என்று ஒரு தனி கூட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடவில்லை. அவர்கள் உங்களில் இருக்கக்கூடியவர்கள் தான். குர்ஆனை ஓதுவார்கள் என்றால் யார்? மார்க்கத்தை படிப்பார்கள், பிறருக்கும் போதிப்பார்கள் என்றால் யார்? இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய மக்களில் உண்டு. அப்படிப்பட்ட மக்களைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள், உங்களில் இருக்கக்கூடியவர்கள் தான், அவர்கள் தான் நரகத்தினுடைய எரிபொருட்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப அன்பின் இஸ்லாம் அவர்களின் அடிப்படையில் இந்த ஹதீஸ், இது போன்ற இன்னும் சில ஹதீஸ்களும் உண்டு. நான் மேற்கோள் காண்பித்த குர்ஆன் வசனத்தை போன்று இன்னும் சில மேற்கோள் காண்பிக்கப்பட வேண்டிய வசனங்களும் உண்டு. அந்த வசனங்கள், அந்த இப்படியான ஹதீஸ்களின் அடிப்படையில் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்களில் இருக்கக்கூடிய வழிதவறிய மக்களுக்கும் இது பொருந்தும் என்பதுதான் அறிஞர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அப்ப அன்பின் இஸ்லாமியர்களின் அடிப்படையில் நாம் இந்த வசனத்தில் இறைவன் சொல்லியிருப்பதை போன்று ஒரு கூட்டமாக ஆகிவிடக் கூடாது. இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசியிருப்பதை போன்று நாமும் வழிதவறியவர்களாக ஆகிவிடக் கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாமும் இதே போன்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்லியிருப்பதை போன்று செல்வத்தை பெற்றிருக்கிறோம், குழந்தை பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம், இறைவனுடைய அருட்கொடையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை வைத்து மறுமையில் நாம் சுவனத்திற்குள் நேரடியாக நுழைந்துவிட முடியும் என்ற ஒரு தவறான கணக்கை கொண்டு நாம் வாழ்க்கையை கழித்து விடக்கூடாது. செல்வங்கள் இருந்தாலும் கூட செல்வங்களை கொண்டு நாம் மறுமையில் இறைவனிடத்திலிருந்து எதையும் பெற முடியாது. நாம் செய்யக்கூடிய நற்கர்மங்களை கொண்டு தான் மறுமையில் இறைவனிடத்தில் நற்கூலிகளை பெற்று சுவனத்திற்குள் நுழைய முடியுமே தவிர செல்வங்களை கொண்டு நாம் சுவனத்திற்குள் நுழைந்து விடலாம் என்ற ஒரு எண்ணம் வந்து விடக்கூடாது. பலரை நாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு செல்வம் கையில் வந்தவுடன் அந்த செல்வத்தை கொண்டு நேரடியாக அவர்கள் சுவனத்திற்குள் நுழைந்து விடலாம் என்ற ஒரு தலைக்கணத்தை அவர்கள் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்ப அந்த தலைக்கணம் அவர்களை மார்க்கத்தை விட்டும் வழிதவர செய்கிறது, அவர்களை நெறிதவர செய்கிறது. அப்ப அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கத்தை விட்டும் மார்க்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை விட்டும் வெளியேறுகிறார்கள். அதனுடைய இறுதி நிலையில் அவர்கள் முழுவதும் இறைவனுக்கு அப்பாற்பட்டவர்களாக, இறைவனை விட்டும் தூரமானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் கடைசி நேரத்திற்குள் அவர்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் இதே நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நாம் அப்படிப்பட்டவர்களாக ஆகிவிடக் கூடாது என்பதை இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்த சூரத் ஆல இம்ரானுடைய 11வது வசனத்தில், இதனுடைய தொடர்ச்சியான வசனத்தில், இப்படிப்பட்டவர்கள் இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் தெரியுமா? கதஅபி ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை போன்று என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவு செய்கிறார். ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள், ஃபிரௌனுடைய குடும்பத்தை எடுத்துக்கொள்ளலாம். செல்வம் இருந்தது, நல்ல குடும்பம் இருந்தது. அவனை அந்த ஃபிரௌனும் மறுமையில் ஏதாவது இறைவனத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியாது. ஃபிரௌனுடைய சந்ததிகள் எடுத்துக்கொள்ளலாம், அவனுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த காரூனை எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் கூட அந்த செல்வங்களை கொண்டு மறுமையில் எந்த விதமான நற்பெயர்களையும் பெற முடியாத ஒரு நிலையில் வாழ்ந்து மரணித்தவர்கள் ஏராளம் உள்ளது. அப்படிப்பட்டவர்களை உதாரணமாக காட்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணத்தினால் மறுமை நிச்சயமாக அவர்களை நாம் குற்றம் பிடிப்போம் என்பதாக சொல்லி இந்த சூரத் ஆல இம்ரானுடைய 10, 11வது வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவு செய்கிறார். அப்ப அன்பில் இஸ்லாம் அவர்களின் அடிப்படையில் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டதை போன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய இறைவனுடைய செல்வங்களில் இருந்தும் நாம் எம்மை சரியான முறையில் ஒரு பண்பட்ட முறையில் நாம் எம்மை பாதுகாத்துக் கொண்டோம் என்று சொன்னால் மறுமையில் நமக்கு வெற்றி, இல்லை என்று சொன்னால் மறுமையில் நமக்கு நஷ்டம். இதை விளங்கிக் கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டு நாம் நடக்க வேண்டும். தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வசனங்களில் சொல்லப்படக்கூடிய செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்தில் கொள்ளும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் அதற்கான வாய்ப்பை தருவானாக. ஹாதா நபி வலிமை இல்லாஹ் அக்குலி கொள்கை அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் وجميع المسلمين والمؤمنين أجمعين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.